என்னாச்சு அந்த குழந்தைக்கு?
5 ரூபாவா? 10 ரூபாவா?
என்னாச்சுமா பஸ் ஸ்டாண்ட்ல குழந்தை வச்சுட்டு நிக்கிறீங்க?
ஆமாம், யூடியூப்ல இன்ஸ்டாலலாம் பார்த்துருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
நான் உங்களுக்கு எத்தனை வாட்டி மெசேஜ் பண்ணியிருக்கேம்மா, அப்போ கூட நீங்கள் ரிப்ளை பண்ணலம்மா.
அப்படிங்களா? ரொம்ப நன்றிம்மா.
ஆமாம்மா,
என்னம்மாச்சு குழந்தை வச்சுட்டு உக்காந்துருக்கீங்க?
பாப்பாக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம்மா. அதனால பஸ் ஏறதுக்காக இங்கே.
பஸ் ஏறதுக்காகவா?
ஆமாம்மா, இங்கே பஸ் ஏறதுக்காக வெயிட் பண்ணுறோம்.
இவங்க யாரும்மா?
மைசி அக்கா.
அக்காவா? அப்படி என்னாச்சு குழந்தைக்கு?
எதுவுமே ஆகும்.
ஐயோ கால் என்னாச்சு?
கால் அவன் நடக்க மாட்டாம்மா. அவன் கால் வந்து அவன் நடக்க மாட்டான், நடக்க மாட்டான்.
இப்படி வந்து குலோஸ். ஐயோ நடக்கிறது இல்லையா?
கையும் சரியா வராது, தலை நிற்காது, பேச மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான்.
தலை நிக்கலையோ? ஆ ஐயோ, நீங்க அவங்க அம்மாவாம்மா?
அவனுக்கு தான் அவங்க அம்மா ராயபுரத்துக்கு அம்மா வீட்டுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா? இப்போ எங்க ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருக்கீங்களா?
இப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோம். பேபி ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வந்தோம்.
ஐயோ, வயசு என்னமாச்சு?
4 வயசு ஆகுது.
பேரு?
மோஷித்து.
மோஷித். மோஷித். ஐயோ கடவுளே, குழந்தைய கூட இந்த மாதிரி வச்சிருக்கேப்பா. எத்தனை வருஷமாச்சு?
4 வருஷமா இப்படிதாம்மா இருக்கானே அவன்.
4 வருஷமா?
பிறந்ததுலேருந்தே எதையுமே பிறந்ததுலேருந்தே நடக்கவே மாட்டாம்மா.
ஆ
அப்படிதாம்மா, அப்படியேதான் இருக்கான்.
ஐயோ கடவுளே, என்னதான் சொல்லியிருக்காரு டாக்டரு?
இப்போ ஷூ போட சொல்லியிருக்காங்க.
காலு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஷூ போட்டால் கொஞ்சம் நடப்பான்னு சொல்லியிருக்காங்க. அவன் நடக்க மாட்டாம்மா பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி காலு நடக்க மாட்டான், தலையும் நிற்காது.
ஐயோ
என்கிட்ட ஃபோனில் இருக்குமா ஃபோட்டோ, வேணா காட்டுறேம்மா.
இருக்கா? காட்டுங்க.
வச்சிருக்கேம்மா நான்.
இந்த ஷூவா?
ஆமாம்மா, இந்த ஷூ தாம்மா.
இந்த ஷூ போட்டு அவன் நடப்பானா?
இந்த ஷூ போட்டால் நடப்பான்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து நீங்க எந்த ஊருமா?
திண்டிவனம்மா நாங்கள்.
ஆ
அம்மா வீடு ராயபுரம். ராயபுரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் காட்டுறதுக்கோசம் வந்திருக்கோம்மா.
அப்படியா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப இந்த பொருள் அங்க கிடைக்காதா?
அங்கே கிடைக்கும், ஆனால் எங்ககிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லைம்மா.
ஐயோ
எங்கள் வீட்டுக்காரரும் விவசாயி தான், வீட்லேயே இருக்காரு. ஆனால் இப்போதைக்கு வேலை இல்லை, காசும் கையில் இல்லை சுத்தமாக. எங்களால் அந்த அளவுக்கு காசு இல்லைம்மா, வசதி வாய்ப்பு இல்லை எங்கள் வீட்டில்.
ஐயோ. சரிம்மா, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க டைரக்டா நான் கேட்குறேன்.
இல்லைம்மா பரவாயில்லம்மா, போதும்மா எங்களுக்கு.
நீங்க கேட்டதே போதும்மா, எங்களுக்கு உதவி கேட்டதே போதும்மா.
எங்களுக்கு அதெல்லாம் பரவாயில்லம்மா.
தங்கங்களே. இல்லைம்மா, எனக்கு நான் வந்து நீ ஆக்சுவலாக நீங்கள் நான் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் உட்காந்துருந்தீங்க குழந்தை வச்சுட்டு, என்னோட மனசு தாங்கலை, அதனால நான் ஓடி வந்து கேட்டேன். ஆனால் வந்து நான் சமூகத்தில் எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்கிறேன்.
பார்த்துருக்கம்மா, நான் இன்ஸ்டால யூடியூப்லலாம்
பார்த்துருக்கோம்மா அண்ணி,
என்ன சொல்கிறீங்க?
பார்த்துருக்கேம்மா.
உங்களை நாங்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப நாளாக எதிர்ச்சியா இப்போ பார்த்துக்கிறோம்மா. நாங்கள்
ஐயோ பரவாயில்லம்மா. எனக்கு இதை
கடவுள் போல நீங்க வந்திருக்கீங்க.
கடவுள் போல வந்துருக்கிறீங்க நீங்கள்.
திடீர்னு நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல உங்களை மீட் பண்ணுவோம்னு
நினச்சே பார்க்கலம்மா நாங்கள்.
கண்டிப்பாம்மா. உங்களுக்கு நீங்கள் இப்போ வந்து இப்போ இதை முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பிடுவீங்களா ஊருக்கு ஆஸ்பத்திரிக்கு?
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஆமாம்மா, இப்ப திருப்பி நாளைக்கு வர சொல்லியிருக்காங்கம்மா.
திருப்பி நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க.
நீங்கள் என்ன தொழில் பார்க்குறீங்க திண்டிவனத்தில்?
இல்லைம்மா, வீட்டில் தான் இருக்கோம்.
வீட்டில்
வீட்டுக்காரர் மட்டும் விவசாயி மட்டும் பார்க்குறாரு.
விவசாய தொழில் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதோட முடிச்சுட்டு போயிடுவீங்க. சரிம்மா சரிம்மா, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. நீங்கள் ஃப்ராங்காகவே நான் கேட்குறேன், எல்லாருக்கும் நான் சேவை செய்கிறவங்க. நான் வந்து மனிதநேயத்தோடு உங்களுக்கு உதவணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்கள் வேண்டான்னு சொல்லாதீங்க, தயவுசெய்து எனக்காக நீங்கள் ஏற்றுக்கோங்க. என்ன உதவின்னு சொல்லுங்கள், நான் இப்போ உடனடியாக பண்ணுறேம்மா.
எனக்கு ஷூ தாம்மா வாங்கி மட்டும் தாங்க.
ஷூ மட்டும் வாங்கிட்டாங்க.
குழந்தைக்கு இந்த ஷூவா எவ்வளோம்மா இருக்கும் இந்த ஷூவு?
ஷூ தான். ஆமாம்மா.
தெரியலம்மா, நாங்க விசாரிக்கலம்மா.
தெரியல, ஆனால் நாங்கள் ஒன்றும் கேட்டதில்லை எவ்வளோன்னு. நீங்கள் ஷூ மட்டும்தான் வாங்கி கொடுத்தா போதும்மா.
ஷூ மட்டும் போதுமா?
ஷூ மட்டும்.
குழந்தை என்ன சாப்பிடுவான் சொல்லுங்க?
நட்ஸ்லாம் சாப்பிடுவாம்மா.
நட்ஸுன்னா
இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் முந்திரி,
ட்ரை ஃப்ரூட்ஸ், முந்திரி, பாதாம் அந்த மாதிரி
முந்திரி,
பாதாம் பாதாம்
கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பாதாம். சரி சரி, இந்த ஷூ வாங்கி கொடுத்தா தம்பி கண்டிப்பா நடப்பானா?
கண்டிப்பா நடப்பான்னு சொல்லியிருக்காங்கம்மா.
நடப்பான்னு சொல்லியிருக்காங்கம்மா.
நடப்பானாம்மா?
நடப்பான்னு சொல்லியிருக்காங்க.
நடப்பான்னு சொல்லி
கண்டிப்பா ஒரு இது ஸ்டெப்பாவது
அப்படியா?
சுத்தமா அவன் எழுந்தே நிக்க
வைப்பான்,
ஐயோ கடவுளே.
மாட்டான். அது போட்டா கொஞ்சம் எழுந்துலாம் நிப்பான்
எழுந்து நிற்பான், அப்படியே
ஆ
அப்படிலாம் சொல்லியிருக்காங்கம்மா.
அவனா இது பண்ணுவான்.
சரிங்கம்மா.
ஆனா அது போட்டே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ம்
சரிங்கம்மா, நீங்கள் கவலையே படாதீங்க. நான் உங்களுக்காக உதவுறேன். நீங்கள் எனக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் இங்கே வெயிட் பண்ண முடியுமா?
ஆ சரிம்மா, நீங்க கேட்டதே ரொம்ப நன்றிம்மா.
சரி, ரொம்ப நன்றிம்மா.
பரவாயில்ல, இருக்கட்டும். பார்த்தீங்களா மக்களே, இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் பக்கத்தில் இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்டில் இந்த குழந்தைங்கள பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை தலையும் நிற்கலை, காலும் நிற்கலை, கையும் நிற்கலை, சோர்ந்தே இருக்கிறான். இவங்க ஆக்சுவலாக வந்து திண்டிவனம் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு இங்கே வந்திருக்கிறாங்க ராயபுரம். குழந்தைய வந்து டாக்டர்கிட்ட காட்ட வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம கண்ணில் பட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து ஷூ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுங்கம்மா, ஓப்பன் பண்ணி. இந்த ஷூ வந்து வாங்க முடியல, எங்களுக்கு இது வசதி இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு இந்த ஷூவை வாங்கி கொடுத்து குழந்தைக்கு வேண்டிய ஃபுட்டு வந்து நம்ம கண்டிப்பாக கையோடு சேர்த்து வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கம்மா. இந்தாங்கம்மா, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் வருத்தப்படாதீங்க.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா கேட்டதே.
நான் பார்த்துட்டேன். கண்டிப்பாக போய் உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க செல்லங்களே.
ஆ
ரொம்ப நன்றிம்மா.
சரிம்மா, பரவாயில்ல, இருக்கட்டும். இங்கேயே வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். சரியா?
சரிங்கம்மா.
அம்மா,
சொல்லுமா.
எனக்கு இன்னொரு பையன், ரெண்டு பையன்மா. ஒரு பையன் இப்படி இருக்கான், ஒரு பையன் படிக்கல, மூணாவது கன்சீவாக இருக்கேன்.
ஐயோ, இப்போ நீங்கள் கன்சீவாக இருக்கீங்களா?
ஆமாம்மா.
இன்னொரு பையன் இருக்கானா?
ஆமாம், நோட் புக் வாங்க கூட காசு இல்லைம்மா எங்ககிட்ட அந்த அளவுக்கு.
ஐயோ, நோட் புக்கா?
ஆமாம்மா.
ஐயோ, படிப்புக்கு
ம்.
படிப்புக்குமா?
படிப்புக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருப்பேனா சொல்லுங்க அம்மா.
சுத்தமாக அந்த அளவுக்கு கூட வசதி வாய்ப்பு இல்லைம்மா எங்கள் வீட்டில்.
சரிம்மா, என்ன சரிம்மா, படிப்புக்காகவா?
ஆமாம்மா.
சரிம்மா, புக்ஸுங்கெல்லாம் வாங்கி தரணுமா?
ஆ,
ஆ வாங்கி.
சரிங்கம்மா,
புக்கு நோட்டு அது மட்டும் வாங்கி கொடுங்கம்மா.
சரிம்மா, கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வரேன். சரியா? நீங்கள் கவலைப்படாதீங்க. புக்ஸு நோட்டு குழந்தைக்கு வந்து அந்த காலுக்கு ஷூவெல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன். சரியா? போயிட்டு வரட்டுமாம்மா?
சரிம்மா. ஆ, ரொம்ப நன்றிம்மா.
ஆ ரொம்ப நன்றி.
பரவாயில்லம்மா, இருக்கிற பிள்ளைய பத்திரம்.
ம்.
வரேன்.
ஆ சரிம்மா.
அப்புறம் ஆட்டோ தான் பார்க்கணுமா வரட்டாங்க.
ஹாய்மா.
வாங்கம்மா வாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
வாங்கம்மா, கிடச்சிதாம்மா ஃபஸ்ட்டு.
எல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் உக்காருங்க உக்காருங்க. நான் குழந்தைக்கு இப்படி வந்துருங்க. பார்த்துக்கோங்க, கிடச்சிருச்சு பாருங்க. சூப்பரா போடுவோமா பாப்பாக்கு?
ஆ போடுங்கம்மா.
ஆ, கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே அப்டேட் பண்ணுங்க. காலில் நடக்க வைங்க, சரியா?
ஆ சரிங்கம்மா.
க்ளோஸ் அப்.
நேரம்ப்பா மோசமா.
ஆ, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான். ஓகே செல்லக்குட்டி, இங்கே பாரு.
இங்க பாரு, அங்க பாரு, இங்கே பாரு நைனா.
கழுத்தை பிடிங்க, கழுத்தை பிடிங்க, கழுத்து. ஹாய், இங்கே பாரு, ஆண்டி ஷூ வாங்கி வந்திருக்கேன் உனக்கு.
ஏய்
சூப்பராக போட்டு நடக்கணும் நடி செல்லம்.
சொல்லு, நடந்து காட்டுறேன் ஆன்ட்டி சொல்லலாம்.
சரிடி என் சவரன்னு அந்த அவ்வளோதான், அவ்வளோதான். அந்த போன. ஹாய்,
அவ்வளோதாம்மா முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
சூப்பரா.
ஹாய்,
ரொம்ப நன்றிம்மா வாங்கி கொடுத்ததுக்கு.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா, நீங்க கவலைப்படாதீங்க. இவன் நல்லா நடக்க சொல்லுங்க.
கிடச்சிருச்சு உங்களுக்கு.
வீட்டில் போய் நல்லா இது பண்ணி நடக்க சொல்லுங்க, சரியா? இதை பாருங்க, நட்ஸ் வாங்கியிருக்கேன் நம்ம.
ஆமாப்பா.
இதோ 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 குழந்தைக்கு ஃப்ரூட்லாம் கொடுங்க. இது திராட்சை இருக்குது, அப்புறமேட்டு இது இருக்கு. ஆ
சரிம்மா சரிம்மா.
சரிம்மா. இது ஃப்ரூட்ஸ் இது இருக்குதும்மா, சோளம் இருக்குது, வாங்கிக்கோங்க.
சோளம்.
இந்த குழந்தைக்கு நீங்கள் குழந்தைக்கு கேட்டீங்கல்ல படிப்புக்கு எல்லாமே வாங்கியிருக்கேன்.
பெரிய பையன்.
புக்ஸு 2 புக்ஸ் வாங்கியிருக்கேன். ஹாய் செல்லக்குட்டி, புக்ஸு வாங்கியிருக்கு பாரு ஆன்ட்டி உனக்கு. இதோ இதோ இதோ. ஹாய் சூப்பரா, இந்த வாங்கிக்கோ.
உங்களுக்கு வேணுமா?
இதோம்மா எல்லாம் கெட்சு கிச்செல்லாம் வாங்கியிருக்கேன்னா எல்லாம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமாம்மா?
ரொம்ப நன்றிம்மா எங்க அக்கா பசங்களுக்கு பண்ணது.
பரவாயில்ல. உங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாம்மா?
ரொம்ப நன்றிம்மா. இதோட நான் காலத்துக்கும் மறக்க மாட்டேம்மா. என் புள்ள நடந்தா உங்களானதாம்மா நான் வந்து காட்டுவேம்மா.
சரிம்மா, கவலைப்பட.
ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ அழுவாதம்மா,
என் புள்ள இப்படிலாம் நடப்பா நான் நினச்சி கூட பார்க்கலம்மா.
அழுவாதம்மா,
ரொம்ப நன்றிம்மா.
அழுவாத அழுவாத, நீ நல்லா இருப்ப. எந்த குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு சொல்லு, நான் அம்மா வரேன். சரி அம்மா?
சரி.
நீங்க உங்களோட அக்கா தானம்மா?
ஆமாம்மா.
கவலைப்படாதம்மா, நீ ஏம்மா அழுவுற? அக்காவோட பிள்ளை நல்லா இருப்பாங்க. ஏன் அழுவுறம்மா? அழுவாத அழுவாத, நல்லா இருப்பாங்க. அழுவாதம்மா தங்கமே.
நன்றிம்மா.
ஐயோ குழந்தை நான் நல்லா இருப்பான். குழந்தைக்கு வேண்டிய சம்மந்த பொருள் எல்லாமே நான் வாங்கி தரேன். நீங்கள் எதுக்கும் நீங்கள் கலங்காதீங்க, சரியா?
சரி.
ஆ இனிமேல் கொண்டு என்னோட மொபைல் நம்பர்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம். சரி.
நல்லபடியாக வந்து பிள்ளைய வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த குழந்தைக்கு சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள், சரியா? அழுவாதம்மா.
ம்.
சரிடி செல்லம், சரிம்மா. கொண்டு உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்ணுறேன். என் நம்பர் கொடுத்துருக்குறேன். திண்டிவனத்துக்கு பத்திரமா போயிட்டு வாங்க, சேஃபாக போங்க, சரியா?
ம்.
சரிங்களாம்மா?
சரிம்மா.
கொஞ்ச நேரத்துக்கு அவன் கத்துவான், புதுசாக போடுறதுனால போட போட அவனுக்கு பழகும். அப்பப்போ நீங்கள் போட்டு அவனை நடக்க வைங்க, சரியா?
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரியாம்மா? சரிம்மா. என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் கார்னரில் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். ஒரு குழந்தைய வந்து நம்ம பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு இங்கே வந்து அவங்க அம்மா வீடு வந்து ராயபுரம். ஆனால் அவங்க இருக்கிறது வந்து திண்டிவனம். குழந்தைக்கு வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாத குழந்தைக்கு எத்தனை வருஷம் அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு?
4 வருஷம்.
4 வயசு ஆகுது. குழந்தை இப்படி தான் நிலவரம். பிள்ளை நடக்கலை, தலை நிற்கலை. ரொம்ப பார்க்கவே மனசு வேதனையாக இருக்குது. நம்ம என்ன பேசுறதுனே தெரியல. எவ்வளோ குழந்தைகள் இந்த மாதிரி இருக்குது. தயவுசெய்து வந்து இது சொல்லவே முடியல என்னால், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அதனால அந்த குழந்தை நிலவரத்தை பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஹெல்ப், ஒரு மனிதநேயத்தோட இந்த செயலை வந்து அவங்களுக்கு பண்ணியிருக்கிறேன். இது அவங்களுக்கு அது போதாது, மேற்கொண்டு அவங்களுக்கு பல உதவிகளை வந்து நம்ம செஞ்சிடணும். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நம்ம மேற்கொண்டு கண்டிப்பாக உதவுவோம். பார்த்தீங்கன்னா குழந்தையோட நிலவரம், அவன் கத்துறான், எங்கேயுமே போக முடியல அவங்க வீட்டை விட்டு. அதனால வந்து நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணியிருக்கோம். இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க தங்கச்சி. தங்கச்சி தானம்மா?
ஆமாம்மா, தங்கச்சி.
தங்கச்சி. உடனடியாக அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. கண்டிப்பாக வந்து பையன் வந்து அவன் நடப்பான்ற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து இந்த ஷூவை வாங்கி கொடுத்துருக்குறேன். அவங்களோட கண்ணீர் மல்க அந்த ஒரு வார்த்தை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் புள்ள வந்து உங்களால தான் நடப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க உங்கள் அம்மா. அதனால வந்து ஆண்டவரோட ஆசீர்வாதத்தால் இந்த குழந்தை எந்திரிச்சு நல்லபடியாக நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கன்சீவாக இருக்காங்க, ஒரு குழந்தை வேற ஏற்கனவே இருக்குது, வீட்டில் இருக்கு போல். அதனால் அந்த குழந்தைக்கு தேவையான பொருட்கள் புக்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அந்த அவங்க ஃபேமிலிக்கு நம்ம எல்லா உதவிகளும் நம்மளால முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். உட்காருங்க. அவனுக்கு எதாவது இந்த திராட்சை திராட்சை சாப்பிடு செல்லம், தவறண்டி சாப்பிடுது என் பட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணீர் மல்க இந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுருக்கிறோம். பார்க்கவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கடவுள் வந்து நல்ல எவ்வளோ பேருக்கு எப்படி எப்படியோ இருக்குது, ஆனால் இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம தெய்வம் எல்லாருமே கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம், இந்த குழந்தை மிக விரைவில் எந்திரிச்சு நடக்கணும். அது மாதிரி இவங்க ஃபேமிலி நல்லபடியாக நல்லா இருக்கணும். எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுங்க. மிக விரைவில் அந்த குழந்தை வந்து நடக்கிறதுக்கு நம்ம வந்து கடவுள்கிட்ட எல்லாமே பிரார்த்தனை பண்ணிடுவோம். ரொம்ப பார்க்கவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக புள்ள நடப்பான், சரியா? எதுக்குமே வருத்தப்படாதீங்க. என்னால் எது சொல்கிறதுனே புரியல எனக்கு. அந்த குழந்தை நிலவரத்தை பார்க்க ரத்தம் எனக்கு என்ன புரியல, வார்த்தையே வரல மக்களுங்கிட்ட சொல்கிறதுக்கு. அதனால் அந்த குழந்தை நல்லா இருக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா இருப்பான் அவன், சரியா? சரியாம்மா? சரி, நீங்கள் நான் ஆட்டோவில் ஏற்றி விட்றேன், போகிறீங்களா? பார்த்து பத்திரமா.
சரி.
ஆ போயிடுவீங்களா?
ஆ ஆ போயிட்டு.
சரிம்மா, கிளம்பலாமா?
ஆ
கவலைப்படாதீங்க, பார்த்து பத்திரமா ஊருக்கு போங்க.
ஆ
என் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணுங்கள். வாங்க போகலாம், ஆட்டோவில் போகலாம். இந்தாம்மா, குழந்தைக்கு புக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது.
ஆ.
வா வாங்க வாங்கண்ணா வாங்க. Royapuram signal, Royapuram signal. ஆமாம். ஆ ஓ.
பார்த்து பார்த்து இந்தாங்கம்மா. அம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இந்தாங்க காசு கொடுத்துருங்க. இல்லை இல்லை கொடுங்க கொடுங்க, நீங்கள் கொடுத்துருங்க.
பரவாயில்ல,
பார்த்து பத்திரமா இருங்க. பார்த்து.
பார்த்து போயிட்டாங்கம்மா. அப்போ கால் பண்ணுறேம்மா.
சரிம்மா. உறவுகளுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு குழந்தைய சந்தித்தேன். ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் வந்து அந்த குழந்தைய வந்து திண்டிவனத்தில் இருக்குது. அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்சது மனித நேயத்தோடு இந்த விஷயத்த பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வருத்தமாக இருக்கும், பார்க்கவே கஷ்டமாக இருக்கும் அந்த குழந்தைய. வேண்டிப்போம் எல்லாரும் கடவுள்கிட்ட, மிக விரைவில் அந்த குழந்தை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு நல்லபடியாக வேண்டிக்கலாம். அதனால தான் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம். ரொம்ப நன்றி, வாங்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி.